ஒரு ஸ்பீக்கர் இருக்கார், ரொம்ப ரொம்ப ஜோக் ஜோக்காக பேசுவார். அவர் ஒரு நாள் ஒரு ஜோக்கை சொன்னார். என் வாழ்க்கையில் அதை மோட்டிவேஷனுக்கு நான் அவருடைய பர்மிஷனோட பயன்படுத்துறது. பிள்ளைங்க கவனிக்கிறீங்களா? பா, எவ்வளோ காலமாச்சு இந்த சொல்ல கேட்டு. சொல்கிறேன் சார், இன்னும் 8 வருஷம் இருக்கு உங்கள் வயசுக்கு வர்றதுக்கு. அவர் சொன்னது அந்த ஜோக்கு, ஒரு 3 பேர் இருந்தானா. அந்த 3 பேரில் 3 பேரை சேர்ந்து சாப்பிடுவானுங்களாம். அப்படி சாப்பிடும்போது ஒருத்தன் இட்லி கொண்டு வரானா 10 வருஷமா, ஒருத்தன் தயிர் சாதம் கொண்டு வரானா, ஒருத்தன் சப்பாத்தி கொண்டு வரானா. 3 பயலுகளாக முடிவு பண்ணிட்டானுங்க, டேய் பொண்டாட்டிங்கிட்ட சொல்லுவோண்டா, என்னடா இது ஒரே இட்லியாகவும் தயிர் சாதமாகவும் சப்பாத்தியாகவும் இருக்குது, சரி ஒரு ஸ்லிப்பில் எழுதி வச்சுருவோம்டா, நாளையிலேருந்து 10 நாள் டைம், டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு மாறலைன்னா நான் 10வது மாடியிலேருந்து குதிச்சிருவேன்டான்னு. ஒருத்தன் சொன்னார் நான் 8வது மாடியிலேருந்து குதிச்சிருவேன்னு, ஒருத்தன் 3வது மாடியிலேருந்து குதிச்சிருவேன்னு ஸ்லிப் எழுதி போட்டானுங்க. 10 நாள் ஆச்சுங்க, வீட்டில் இருக்கிற மனைவிமார்கள் சாப்பாடை சேஞ்ச் பண்ணலையாம். 10வது நாள் திறந்து பார்க்குற ஒருத்தன் இட்லி நேராக 10வது மாடியிலேருந்து போய் விழுந்துட்டான் மானஸ்தன். அடுத்தவன் திறந்து பார்த்துருக்கிறான், அதே தயிர் சாதம். 8வது மாடியிலேருந்து போய் அவனும் விழுந்துட்டான், அவனும் வைராக்கியக்காரன். இந்த சப்பாத்தி திறந்து பார்த்தானா ஒருத்தன், சரி இவங்க 2 பேருமே சொன்னபடி செஞ்சிட்டாங்க, நாம செய்யலன்னா அது சரி வராதுன்னு அவனும் போய் குதிச்சிட்டான். 3 பேரும் ஆஸ்பத்திரியில் கிடக்கிறானுங்க. அழூரா இட்லி, ஐயோயோ எனக்கு இப்படி செய்வீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் மாற்றி கொடுத்துருப்பேனே. அந்த தயிர் சாதமும் அழுவுது. இந்த சப்பாத்திக்காரனை பொண்டாட்டி மட்டும் டெட் பாடியை இப்படி பார்த்துக்கிட்டே இருக்குதான், அழுவே இல்லை அது. இந்த நர்ஸ் வந்து கேட்குதான், எல்லாரும் அழுகுறாங்க நீ அழுவலையான்னு. இல்லை, மற்றவங்க டிஃபன் பாக்ஸ் எல்லாம் அவங்கவுங்க ஒய்ஃப் தான் கட்டுவாங்க, இந்த ஆள் டிஃபன் பாக்ஸை 10 நாளாக இந்த ஆள் தானே கட்டுறான், இந்த ஆள் தானே சப்பாத்தி போடுறான், இவன் ஏன் உழுந்தான்னு. நம்ம உன் இலக்க நீ தானே மாற்றணும், உன் வேலையை நீ தானே செய்யணும். இன்னைக்கு சொல்கிறேன் குழந்தைகளை, நீங்கள் போய் வீட்டில் போய் எழுதி வச்சுக்கோங்க. The only person under the sky will help you is you. இவர் இவ்வளோ சொன்னார்ல, அது எது உன்னுடையதுன்னு தேடி போக வேண்டியது உன் கடமை. எங்கள் கடமை நாங்கள் இங்கே இருந்து வரிசையாக உனக்கான வழியை காட்டிவிட்டோம். அதில் எந்த வழி உன் வழி என்று நீதான் தேடி போக வேண்டும்.